வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து நான் அனுப்பும் வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். எண் கணித வரிசையில் நியூமராலஜியில், அதாவது எந்த மாதம் எந்த வருடமாக இருந்தாலும் 11ஆம் தேதி 11th பிறந்தவர்கள் பற்றி பார்ப்போம். 11ஆம் தேதி பிறந்தவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், நன்கு எனர்ஜி மிக்கவர்கள். இவர்கள் பயந்த சுபாவத்துடனும் சந்தேக பார்வையினுடன் இருப்பார்கள். சகலமும் இவர்களுக்கு சந்தேகம். இவர்கள் செய்யும் காரியங்கள் எல்லாமே சற்று காமெடியாகவே இருக்கும். பரபரவென்று போவார்கள், பரபரவென்று பேசுவார்கள், பரபரவென்று பார்ப்பார்கள், திடீர் திடீர் என்று சில செயல்களை செய்வார்கள். ஒரு மாதிரியான கன்ஃபியூஷனாகவே இருக்கும். இவர்களுக்கு எது செய்தாலும் காமெடியாகவே இருக்கும். பேச்சு கூட சில சமயங்களில் காமெடியாகவே பேசுவார்கள். ஆனாலும் கூட இவர்களுக்கு பொதுவாக திருமணத்துக்கு பின் நல்ல வாழ்க்கை அமையும். நல்ல கணவன், சொல் பேச்சு கேட்கக்கூடிய கணவன் இவர்களுக்கு வருவதால் நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை அடைவார்கள். இவர்கள் என்றும் சுகமாக இருப்பார்கள். நன்றாக சமைப்பார்கள். சமைக்க தெரியும், ருசி அறிந்து சாப்பிட தெரியும், நல்ல இடங்களில் சாப்பிட தெரியும். பக்தியும் ஓரளவுக்கு இருக்கும். அது குருட்டு பக்தியாகவும் இருக்கும். அதீத பக்தியாக சம்பந்தம் இல்லாத பக்தியெல்லாம் இருக்கும். சம்பந்தமில்லாத விரதம், சம்பந்தமில்லாமல் சாப்பிடுவது, இப்படியெல்லாம் செய்வார்கள். இவர்கள் பெரும்பாலும் சாலிட் உணவு சாப்பிடுவதை விட, கெட்டியான உணவு சாப்பிடுவதை விட நீராகாரம், ஜூஸுகள், பழரசங்கள், காபி, டீ போன்ற பானங்களை குடித்து வயிற்று நிரப்பிக்கொண்டு பசியிலே என்று சொல்வார்கள். இவர்களுக்கு ஜீரண கோளாறுகள் இருந்து கொண்டே இருக்கும். எனவே இவர்கள் இஞ்சி, எலுமிச்சம்பழம், லெமன், ஜிஞ்சர் போன்ற பொருட்களை அடிக்கடி சேர்த்து கொண்டு வயிற்றை சரி செய்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இது ஒன்றுதான் ப்ராப்ளமே தவிர மிச்சபடி இவர்கள் ஒரு சுமாரான வாழ்க்கையை நன்றாகவே வாழ்வார்கள். இருந்தாலும் இவருடைய வாழ்க்கை கணவனானால் மனைவியை சார்ந்தும், மனைவியாக இருந்தால் கணவனை சார்ந்துமே இருக்கும். ஆனாலும் இவர்களுக்கு பெண்ணாக இருந்தால் நல்ல கணவனும், ஆணாக இருந்தால் நல்ல மனைவியும் தன்னாலேயே வாய்க்கும். இவர்கள் ஓரளவுக்கு அழகாகவும் இருப்பார்கள், நன்றாக பேசுவார்கள், காதல் வயப்படுவார்கள். இவர்கள் சபலத்துக்கு இடம் கொடுக்காமல் உணவு கட்டுப்பாடையும் வைத்துக்கொண்டு மனத்தையும் கட்டுப்படுத்தி நல்ல காரியங்களை செய்து பலருடன் பழகி வெட்கப்படுவார்கள், தயக்கமாக இருப்பார்கள். அதை விடுத்து பலருடன் பழகி நட்பு பாராட்டி வந்தால் இவருடைய வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் அடைய முடியும். நன்றி, வணக்கம்.